என் செல்ல குழந்தையே, உன் முன்னால் இன்று நான் கொண்டு வந்திருக்கின்ற இந்த பழத்தை நீ ஒரு முறை தொட்டுவிடு. இன்று இரவு உன் வீட்டில் ஒரு அதிசயம் நடக்கும். இதுவெல்லாம் சாத்தியமா என்று நீ கேட்கின்ற நேரத்தில் உனக்கு சத்தியமாக்கி கொடுக்க நான் வந்திருக்கிறேன் என்பதனை சொல்லிவிடத்தான் உன் அம்மா நிற்கின்றேன். என் குழந்தையே, என்னவென்றாலும் உன்னுடைய வாழ்க்கையை அதை அப்படியே நடத்தி கொடுக்க வேண்டிய இந்த வராகி இப்பொழுது உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரத்தில் நீ விரும்பியதை எல்லாம் உனக்கென செய்து தர வந்திருக்கின்றேன். நீ ஆசைப்படுகின்ற விஷயங்கள் பலவற்றையும் இந்த வாழ்க்கையில் உனக்கென கொடுத்துவிட நான் வந்திருக்கின்றேன். என்னவென்றும் ஏதுவென்றும் இனிமேல் நினைப்பதற்கு ஒன்றுமில்லை. இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய எல்லா விஷயங்களையுமே சரியாகவே தந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரம் உன் அம்மா உன் முன்னால் வந்து ஒரு பழத்தை காண்பித்து இதை தொடு என்று நான் சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதில் ஏதோ ஒன்று இருக்கிறது என்பது உனக்கு புரிகிறது. அதனால் தானே அந்த பழத்தை தொட்டு என் குழந்தை உள்ளே வந்திருக்கின்றாய். அதனால் தானே இதனை என்னவென்று தெரிந்து கொள்ள என் பிள்ளை இப்பொழுது இங்கே வந்திருக்கின்றாய். உனக்கு இந்த வாழ்க்கையின் ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இன்று இந்த விஷயம் உனக்கு கிடைத்திருக்கின்றது. என் பிள்ளை, நாம் வாழ்க்கையில் எந்த இடத்தில் எதை தொலைக்கிறோமோ அந்த இடத்தில் அதை மீண்டும் பெறுகின்ற ஒரு நிலை வரும் பொழுது அதை நாம் விட்டு விடுவோமா என்ன? நமக்கு கிடைக்கின்ற இந்த அதிர்ஷ்டங்களை நாம் தொலைத்து விடுவோமா என்ன? நிச்சயமாக இதை நாம் விட்டுவிட மாட்டோம். அதுதான் உன் வாழ்க்கையிலும் இப்பொழுது என்னால் உனக்கு நடத்திப்பட இருக்கின்றது. என் பிள்ளையே, உனக்காக நான் வருகின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொரு நொடியிலுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கின்ற நொடிகள் தான் அல்லவா? எப்பொழுதும் போல என் பிள்ளை எந்த ஒரு விஷயத்திற்காகவும் பதறி நிற்காமல் தாயானவளின் அன்பு ஒன்று போதும் என்ற நம்பிக்கையோடு நீ வந்திருக்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றிலும் இனி உனக்கான விஷயங்கள் ஒட்டு மொத்தமாக உனக்கு கிடைக்கப் போகின்றது. நீ விரும்புகின்ற எல்லாமும் உனக்கு சரியாக வந்து சேரப்போகின்றது. நல்லது உனக்கு நடக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் எல்லா நன்மைகளும் உனக்கு சரியாக கிடைக்கும்.
எந்த தருணத்திலும் நீ எதையும் விட்டுவிட மாட்டாய். உன்னை சுற்றிலும் தெய்வங்கள் இருப்பார்கள். எங்கே திரும்பினாலும் உனக்கென்று இந்த வாழ்க்கை ஒரு நல்லதொரு புரிதலை கொடுத்திருக்கும். நாம் எந்த இடத்திலும் மனதை விட்டுவிடாமல் முன்னேறி செல்ல துணிந்து விடுவோம். இத்தனை நாளும் பட்ட கஷ்டங்களுக்கு அத்தனையிலும் உனக்கு ஒரு மிகப்பெரிய தீர்வு கிடைக்கும். இப்படியாக ஒவ்வொரு நிலையிலும் என்னவென்றும் ஏதுவென்றும் இந்த வாழ்க்கையை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய இந்த நேரத்தில் நான் உன் முன்னால் நின்று இந்த பழத்தை கொண்டு வந்திருக்கிறேன் என்றால் இது ஒரு அதிசய பழம். அவ்வளவு எளிதில் யாருக்கும் கிடைத்திராத ஒரு பழம். ஏனென்றால் இது கிடைக்க வேண்டும் என்றால் அவர்கள் மிக பெரிய பாக்கியத்தை வாழ்க்கையில் செய்திருக்க வேண்டும். இது ஒருவருக்கு கிடைக்க வேண்டும் என்றால் இவர்கள் செய்த பாக்கியம் அவர்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்திருக்க வேண்டும். எல்லாமுமாக உனக்கு உன் அம்மா நான் வந்திருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னை சுற்றி நடப்பதை எல்லாம் நான் உனக்கு தெளிவுபடுத்தும் காலம். கலங்காமல் உன் வாழ்க்கையின் ஒவ்வொன்றையும் நீ என் மூலமாக பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம். இனி எந்த நிலையிலும் எதையும் நீ இழக்காமல் அம்மா சொல்கின்ற வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு இந்த நாளில் நீ இந்த பழத்தை தொடுகின்ற நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் கிடைப்பதை நீ கண்கூடாக கண்டுகொள்வாய். நமக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்கின்ற ஒரு புரிதல் உனக்கு கிடைத்துவிடும் காலம். இனி எதுவென்றாலும் அந்த இடத்தில் நின்று உன் வெற்றியை நீ உறுதி செய்கின்ற காலம் என்பதனை நீ மறந்து விடாதே. இதையெல்லாமோ இந்த வாழ்க்கையில் சந்திக்கிறோம். எத்தனை விதமான மனிதர்களையோ நாம் பார்க்கிறோம். ஆனால் இவர்கள் யாரும் செய்யாத ஒரு விஷயத்தை இந்த வாழ்க்கையில் உன் அம்மா நான் உனக்கு செய்து கொடுக்கிறேன் என்றால் அதற்கு என்ன அர்த்தம்? இவர்கள் யாரும் உண்மையானவர்கள் இல்லை என்று அர்த்தம். இவர்கள் யாரும் உனக்கு நம்பிக்கைக்குரியவர்கள் இல்லை என்று அர்த்தம். இப்படியாக ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் என் பிள்ளை நீ விரும்பியபடி உனக்கான மகிழ்ச்சியை பெறும் பொழுது அந்த இடத்தில் உன் அம்மா நான் நிற்பதை நீ சரியாக தெரிந்திடுவாய். இன்று நீ இப்பொழுது என் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற நேரம் சதுர்த்தியினுடைய நேரமாக இருக்கலாம், அல்லது பஞ்சமி திதி ஆரம்பமான நேரமாக இருக்கலாம். நான் சதுர்த்தியின் விநாயக பெருமானினுடைய அருளை உனக்கு பெற்று கொடுத்து விட்டேன். அப்படியானால் இனி உனக்கு கிடைக்க வேண்டியது இன்று இரவு பஞ்சமி நாயகியான இந்த வராகி என்னுடைய அருள் அல்லவா? என்னுடைய அருள் உனக்கு நிறைவாக கிடைக்க வேண்டும் என்றால் அதற்குத்தான் இந்த பழத்தை உன்னை நான் தொடச் சொல்லி இருக்கின்றேன். இது என்ன பழம்? அப்படி என்ன இருக்கின்றது இந்த பழத்தில் என்று என் குழந்தை யோசிக்கிறாயா? என் குழந்தையே, இது நான் முன்பு ஒரு முறை அம்மா சொல்லி இருக்கின்றேன். இந்த பழம் மிகவும் சூட்சமமான ஒரு பழம். இது அவ்வளவு எளிதில் யாருக்கும் கிடைத்து விடாது. இந்த பழம் வராகி அம்மனுக்கு பிடித்த மிகவும் முக்கியமான ஒரு பழம். எல்லோருக்கும் இது தெரிந்திருக்க வாய்ப்பு கிடையாது. வராகி அம்மனினுடைய அருளை முழுமையாக பெற்றவர்களும் வராகி அம்மனினுடைய அருளால் இந்த வாழ்க்கையில் எல்லாமும் நல்லதாக நடக்கும் என்று நம்புகிறவர்களுக்கு மட்டுமே கிடைக்கின்ற ஒரு விஷயம் என்பதனை மறந்து விடாதே. அப்படி பார்க்க போனால் என் பிள்ளை உனக்கு இன்று இந்த விஷயம் தெரிய வந்திருக்கிறது என்றால் நிச்சயமாக உனக்கு தெய்வத்தினுடைய அருள் கிடைத்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வராகியினுடைய அருளை நீ பெற்றுவிட்டாய் என்பதனை நீ உணர்ந்திருக்க வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொண்டு இப்பொழுது இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ உறுதியான ஒரு நம்பிக்கையோடு என்னை காணும் பொழுது அம்மா உனக்குள் ஒரு பொழுதும் நான் அவநம்பிக்கையை விதைக்க மாட்டேன். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நான் உனக்கு நிச்சயமாக எடுத்துச் சொல்வேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த தருணத்திலும் என்ன நடந்திருந்தாலும் என் குழந்தை கலங்கியது போதும், இனிமேலும் விழித்து கொள்ளவில்லை என்றால் நம் தெய்வத்தின் அருள் நமக்கு கிடைக்காமல் போய்விடும் என்பதனை நீ உணர வேண்டும். இது போன்ற ஒரு விஷயத்தை உனக்கு இந்த வாழ்க்கையில் நடத்த நான் முந்திர் வந்திருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த பழம் எங்கே கிடைக்கும் என்று யோசிக்கிற உன்னுடைய மனதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. என் குழந்தையே, இந்த பழம் அவ்வளவு எளிதில் கிடைக்காத பழம் என்று நான் சொல்கிறேன் என்றால் புரிந்து கொள்ள வேண்டும். இது காடுகளில் இருக்கின்ற ஒரு பழம், மிக உயரமான ஒரு மரத்தில் இருக்கின்ற ஒரு பழம். கீழே விழுந்தால் நாம் எடுத்துக்கொள்வோம், இல்லை மேலே ஏறிச் செல்வது கடினம். இது வராகி அம்மனுக்கு மிகவும் பிடித்த பனம்பழம். இந்த பனம்பழத்தினால் வராகி அம்மனினுடைய அருளை உன்னால் பெற முடியும். குறிப்பாக இன்று இரவு பஞ்சமி திதியினுடைய நேரத்தில் வராகியினுடைய அருள் ஒருவருக்கு கிடைக்கிறது என்றால் அதற்காக அவர்கள் எத்தனையோ விஷயங்களை செய்யலாம். வராகி அம்மனுக்கு பொதுவாக ஒரு தீபத்தை ஏற்றினாலே போதும், அவளை மனதார நினைத்தாலே போதும், அவளினுடைய அருள் கிடைத்துவிடும். ஆனால் நான் எதற்காக உனக்கு இந்த சூட்சமத்தை சொல்கிறேன் தெரியுமா? பணம் பழம் வாசத்திற்கு ஓடி வருபவள் வராகி. அது உன் இல்லத்தில் நீ வைத்துவிட்டால் அவள் நிச்சயமாக எங்கிருந்தாலும் உன்னை தேடி ஓடி வந்து விடுவாள் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எங்கே பணம் பழத்தை வைத்து ஒருவர் வராகி அம்மனை அழைக்கிறார்களோ அவர்களுக்கு உடனடியாக வந்து நிற்பாள். அதற்காக வருகிறாள் என்பதற்காக தவறு செய்கிறவர்களுக்கு அம்மா துணை நிற்பாளா என்று கேட்டால் அது கிடையாது. எதையுமே நன்றாக தெரிந்துதான் அம்மா ஒருவருக்கு கொடுப்பாள் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இது அம்மாவை உன் பக்கம் வர வைக்கும். அதன் பிறகு உன்னுடைய வேண்டுதலை அம்மா புரிந்து கொள்வாள். நீ கேட்கின்ற விஷயத்தை என்னவென்று தெரிந்து கொள்வாள். அதை உனக்கு நிச்சயமாக நடத்தியும் கொடுப்பாள் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் உன் அம்மா உனக்காக உன் முன்னால் வருகின்ற இந்த காலத்தை இனிமேலும் நீ விட்டு விடாமல் இன்று என் மூலமாக உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த விஷயத்தை நீ தொலைக்காமல் இருந்தாலே அது போதும். உனக்கு எப்பொழுதும் நல்லது நடக்கும். உனக்கு எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னாலும் நான் உனக்கு துணையாக வருகிறேன் என்பது போல அம்மா இது போன்ற ஒரு சூட்சமத்தை உனக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறாள் என்றால் இதை தெரிந்து கொண்டதற்கு நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும். இதை தெரிந்து கொண்டதற்கு என் பிள்ளை பேரானந்தம் நீ அடைய வேண்டும். எந்த நிலையிலும் எந்த நேரத்திலும் நீ சரியாக உனக்குரிய நம்பிக்கையை பெற்றுக்கொண்டால் அது போதும்.
எப்பொழுதும் என் பிள்ளைக்கு மகிழ்ச்சி உறுதிப்படுத்தி கொடுக்க நான் வருவேன் என்பதனை நீ உணர்ந்து கொண்டாயானால் அத்தனை விஷயங்களும் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் அல்லவா? அதுபோலத்தான் வராகியினுடைய அன்பும் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்றோடு உன் பிரச்சனைகளுக்கு நான் முடிவு கட்ட நினைக்கிறேன். என்னை உடனடியாக நீ உன் இல்லம் நோக்கி வர வைக்க வேண்டும் என்று நினைத்தால் நிச்சயமாக இதை ஒரு முறை செய்து பார். கிடைக்கவில்லை என்றால் அதற்காக கலங்காதே. எப்பொழுது உனக்கு கிடைக்குமோ அப்பொழுது அதை உன் வராகிக்கு நீ படைத்து பார். நிச்சயமாக உனக்கு வாழ்க்கை ஒரு பேரதிசயத்தை கொடுக்கும். உன்னை மேலும் மேலும் நம்பிக்கைப்படுத்தி உன்னை வாழ வைக்கும் என்பதனை மறந்து விடாதே. இந்த நேரம் உனக்கு எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ உணரும் பொழுது இந்த வாழ்க்கையிலும் அத்தனையும் சரியாக கிடைப்பதை நீ ஏற்றுக்கொள்வாயல்லவா? இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை மாற்றங்களையும் என் பிள்ளை நீ கவனமாக புரிந்து கொள்வாயல்லவா? எதற்கும் என் பிள்ளை வருந்தி நிற்காமல் இந்த மாற்றங்களைக் கண்டு பேரானந்தம் கொள். உன்னோடு நான் இருப்பது உனக்கு புரிந்துவிட்டால் போதும். மற்றவையெல்லாம் தானாகவே உனக்கு நடப்பதை நீ கண்டு கொள்வாய். மற்ற விஷயங்கள் எல்லாம் தானாகவே இந்த வாழ்க்கையில் உனக்கு மாற்றங்களை கொடுப்பதை நீ புரிந்து கொள்வாய். தவிர்த்து விடாதே. இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு உண்மைகளையும் தவிர்த்து விடாதே. இது என்ன விளையாட்டு காரியமா? தெய்வமே உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அதை நீ கண்டுகொள்ளாமல் செல்வதோ அல்லது சிரிப்பதோ இதுவெல்லாம் ஒரு விஷயமா என்று ஏளனம் செய்வதோ உனக்குத்தான் எதிர்மறையான விஷயங்களை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றிலும் நான் வருவது, உன்னை தேடி ஒவ்வொன்றையும் சொல்வது என்று நான் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்துகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் கவனமாக புரிந்து கொள். எந்த நேரத்திலும் உன்னை நான் தேடி வந்து நல் விஷயங்களை நடத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இனி எந்த இடத்திலும் உனக்காக நான் வருவேன் என்பதனை என் குழந்தை கட்டாயமாக நீ என்னவென்று தெரிந்து புரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. அதிசயங்கள் தொடர்ந்து நடக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்பிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு தரமாக கிடைக்க வேண்டும். சுற்றிலும் வருகின்ற தீமைகள் உன்னை விட்டு ஒழிய வேண்டும். அத்தனைக்கும் மேலாக இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிர்ஷ்டத்தை கொடுத்து உன்னை வாழ வைக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
நல்லதை நாம் நடத்தும் பொழுது அதற்கு ஆயிரம் தடங்கல்கள் வரத்தான் செய்யும். நல்ல விஷயங்களை ஒருவருக்கு செய்ய துடிக்கும் பொழுது அந்த இடத்தில் பல கஷ்டங்களும் பல வேதனைகளும் வரத்தான் செய்யும். அதையெல்லாம் கடந்து நாம் நமக்கானவற்றை பெறும் பொழுது வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். நான் உனக்கு சுலபமாக ஒரு விஷயத்தை சொல்கிறேன். நீ சரியாக இதனை புரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக உனக்கு மிக பெரிய அளவில் நல்லது நடப்பதை நீ கண்கூடாக கண்டு கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.